ஹalleluya. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அப்பா ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் நம்மளை அற்புதமாக நடத்திக்கிட்டு வர்றாரு இல்லையா? பரலோக சத்த நிகழ்ச்சி நிறைய பேருக்கு ஆசீர்வாதமாக இருக்குது. நீங்கள் எல்லாருக்கும் சென்ட் பண்ணுங்க, குரூப்பில் அநேகருக்கு சொல்லுங்க. நிறைய பேர் பார்த்து பலனடையட்டும், ஆண்டவருக்காக நிற்கட்டும். நம்ம தொடர்ந்து ஜெபிக்கலாம். இது கர்த்தர் சொன்னதுனால தான் அந்த ஹெவன்லி வாய்ஸை ஒவ்வொரு நாளும் அந்த பரலோக சத்த நிகழ்ச்சியை காலை வேளையில் நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இதை நீங்கள் அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். இந்த நாளில் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கலாம். யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான். அப்பொழுது 3 வருஷமும் 6 மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்க வசனம் சொல்லுகிறது, எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷன். ரொம்ப பாடு பிரதர், ரொம்ப கஷ்டம் பிரதர், அதனால எங்க பிரதர் ஜெபம் பண்றது அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. பாடுகள் நடுவில் ஜெபிப்பது தான் வல்லமையுள்ள ஜெபம். போராட்டங்கள் நடுவில் ஜெபிக்கிறது தான் அது பலனுள்ள ஜெபமா இருக்கிறது. அப்ப பாருங்க, இந்த பாடுகள் நடுவில் எலியா என்ன பண்ணார்? கருத்தாய் ஜெபம் பண்ணினார். அவர் ஜெபித்த ஜெபத்தை கேட்டு கர்த்தர் தேசத்துல 3 வருடமும் 6 மாதமும் ஆண்டவர் மழை பெய்யாதபடிக்கு கர்த்தர் என்ன செய்தாரா? அதை அடைத்து போட்டார், வானத்தை அடைத்து போட்டார். கருத்தாய் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு மிகுந்த பலன் உண்டு. நீங்க ஜெபிக்கும் போது கருத்தா ஜெபிக்கணும். சில பேருக்கெல்லாம் விண்ணப்பம் சொன்னாக்கா இந்தியாவுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னாக்கா ஆப்பிரிக்காவில் தொடங்கி, அமெரிக்காவில் தொடங்கி, லண்டனில் தொடங்கி, பாகிஸ்தானில் தொடங்கி அப்படி வந்து அப்படி வந்து அப்புறமா இந்தியாவில் வந்து முடிக்கூட மாட்டாங்க. இப்படி ஜெபம் பண்ணுவாங்க. நான் நிறைய கூட்டங்களில் ஜெபத்தை நடத்தும் போது என்ன விண்ணப்பத்தை சொல்லணும் அதுக்கு ஜெபிக்கவே மாட்டாங்க. கருத்தான ஜெபம் இல்லை. அவங்க எண்ணமெல்லாம் உலகத்தை சுற்றிக்கிட்டு இருக்கோம், பல காரியத்தை சுற்றி எது சொல்கிறாங்களோ அதை கருத்தை ஜெபிக்கணும். பாருங்கள், எக்ஸாம்பிள் வந்துட்டு எழுப்புதலுக்காக ஜெபிங்க அப்படின்னு, ஆண்டவரை எங்கள் இந்திய தேசத்தில் ஒரு பெரிய எழுப்புதல் வேணும், தேசத்தில் ஒரு மாற்றம் வரட்டும், உம்முடைய அக்கினி தேசத்தில் பற்றி பிடிக்கட்டும், அப்படி ஒரு வைராக்கியமாக ஆவியில் நிறைந்து ஜெபம் பண்ணீங்கன்னா கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செஞ்சிடுவார். கருத்தாக ஜெபிக்கணும். பாருங்க, கருத்தான ஜெபமே கிடையாது, கருத்து இல்லாத ஜெபம். அதனால தாங்க நிறைய பிரச்சனை. எலியாவு கூட பாடு இருந்துச்சு, ஆனால் கருத்தை ஜெபிச்சார். பாடுகளை பார்த்து ஒரு மாதிரி குழம்பு பண்ணி குழம்பி குழம்பி ஜெபிக்காதீங்க. கருத்தை ஜெபம் பண்ணுங்க. உங்கள் வீட்டுக்காக, ஊழியத்திற்காக, தேசத்திற்காக, எலெக்ஷனுக்காக, எலெக்ஷன் வருது இல்லையா, எல்லாத்துக்காக ஜெபிங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு கருத்தாய் ஜெபிக்கிற ஒரு ஆவி எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. கவனமாய் ஒரு பொறுப்பாய் ஜெபிக்கிற ஒரு ஆவி எங்களுக்கு நீங்க தாங்க ஆண்டவரே. உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. ரகாலா மாசி ஓ ரதல மௌரியா கோ ராதாரா சாந்தாலபா, ஒரு அக்கினி விழட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஹல்லேலூயா. உம்முடைய பிள்ளைகள் மேல ஒரு ஜெப ஆவியை ஊற்றுங்கப்பா. கருத்தாய் ஜெபிக்கிற ஒரு அபிஷேகம், எலியாவை போல ஆண்டவரே ஞானமாய் ஜெபிக்கிற ஒரு அபிஷேகத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு தாரும். ஆசீர்வதித்து பலப்படுத்தும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும் அற்புதங்கள் நடக்கட்டும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you. கருத்தா ஜெபம் பண்ணுங்க, பெரிய காரியம் செய்வார். ஆமென்.